ஹை ஃப்ரெண்ட்ஸ், தான் துபாயில் குடியேறிவிட்டதாக நடிகர் அஜித்குமார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்தது தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, எல்லாவற்றிலும் இருந்து விலகி துபாயில் இருக்கிறேன். இதுக்கு முக்கிய காரணம் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் தான். துபாயில் நிறைய சர்க்கியூட்டுகள் இருக்கின்றன. ஒரு வகையில அவை எனக்கு பெரிதும் உதவுகின்றன. இப்போது நான் எனது முடிவுகளால் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எல்லாவற்றிலும் இருந்து விலகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் ரேசிங்காக மட்டும்தான் அங்க போயிருக்காரு. பட் எப்பயுமே இங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருப்பாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம அவர் சினிமாவிலையும் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. சினிமா, ரேசிங், ஃபேமிலி இப்படின்னு எல்லாத்தையும் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அண்ட் அந்த இன்டர்வியூல இன்னும் ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவரோட மெமரிஸா இருந்தது. முதல்ல எனக்கு சரியா தமிழ் பேச தெரியாது, உச்சரிப்புல நிறைய வித்தியாசம் இருந்தது. அதை சரி பண்ண நான் கடுமையா உழைச்சேன். நான் சினிமாவுக்கு வந்த புதுசுல என் பேரை மாத்திக்க சொன்னாங்க. ஆனா வேற எந்த பேரும் வேணான்னு நான் உறுதியா சொல்லிட்டேன். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியால் நான் பல சவால்களை கடந்து வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அஜித் சார் கஷ்டப்பட்டது நம்ம ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம சினிமால வந்து பல தோல்விகளை சந்திச்சு இப்போ மிகப்பெரிய வெற்றியை காமிச்சு டாப்ல இருக்காரு. அப்படி ஒரு எஃபோர்ட் போட்டாரு நம்ம தல அஜித் சார்.